இன்றைக்கி நான் எதை பற்றி பேச வந்திருக்கேன்னா, எங்களோட ஹோட்டல் பற்றி தான். இது எங்கள் ஹோட்டல் மட்டும் பற்றி இல்லை, நம்ம ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்து பிரச்சனைகள் நாங்கள் ஹோட்டல்காரங்க, அதாவது கடை வச்சிருக்க ஹோட்டல் ஓனர்ஸ் எல்லோரும் ஃபேஸ் பண்ணுறக்கூடிய பிரச்சனைகள் தான். ஆமாங்க, பிளாஸ்டிக். இப்போது பிளாஸ்டிக் வந்து ஒழிக்கணும்னு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம பிளாஸ்டிக் வந்து ஹோட்டல்ஸில் நாங்கள் யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ்லாம் நான் சொல்லிடுறோம். சாம்பார் கட்டுறதுக்கு நாங்கள் சாம்பார் கேரி பேக் தான், அது சாம்பார் கவர் இருக்கணும். நீங்கள் பார்சல் வாங்குவீங்க இல்லையா, நாங்கள் அதில் தான் கட்டி தரோம் சாம்பார்லாம். அண்டு சட்னி கவரு, அண்டு நம்ம கிரேவியில் வாங்குவோம் பார்த்தீங்களா, அதுக்கான ஃபாயில் கவர், அண்டு அதை கொண்டுட்டு போகிறதுக்கு கேரி பேக், இது எல்லாமே பிளாஸ்டிக்ஸ் தான். இது எல்லாமே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு கவர்மெண்ட் வந்து இப்போது ஸ்ட்ரிக்டாக தடை போட்டிருக்காங்க. சில ஏரியாக்களில் ரொம்ப இது ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணவும் செய்கிறாங்க. இதுக்கு மாற்றா இது வரைக்கும் எதுவும் கொண்டுட்டு வரல ஸ்கீம்ஸ் அந்த கொண்டுட்டு வருது. ஸோ மக்களாகிய நம்ம தான் வந்து மாறணும். பார்சல் வாங்க வரும்போது தயவு செஞ்சு நீங்கள் வீட்டிலேருந்து வரும்போதோ இல்லை நீங்கள் வேலையிலேருந்து போயிட்டு வரும்போதோ, நீங்கள் வேலையை முடிச்சுட்டு வரும்போது உங்ககிட்ட டிஃபன் பாக்ஸ் அது மாதிரி இருக்கும், நீங்கள் கொண்டுட்டு வந்து அழகாக நீங்கள் அதிலே பார்சல் வாங்கிட்டு போயிடலாம். வீட்டிலேருந்து வரும்போது ஒரு பை ஒன்று கொண்டுட்டு வாங்க. ஸோ மேக்ஸிமம் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய சமுதாயத்தை நம்ம தான் பார்த்துக்கணும். கவர்மெண்ட் வந்து சும்மா வந்து எதுவும் சொல்லலை. ஏன்னா நமக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயந்தான், நம்ம பார்க்குறோம். பிளாஸ்டிக் வந்து அழிவே கிடையாதுங்க. மண்ணில் போட்டாலும் வந்துட்டு அது மக்காது, பல காலங்களுக்கு இருக்கும். இதனால என்ன பாதிப்புனா, மழை நீர் வந்து பூமியில் சென்றடையாமல் அது வந்து ஒரு தடையாக இருக்கும். இந்த காரணத்துக்காக தான் வந்துட்டு நம்ம பிளாஸ்டிக்கை ஒழிக்கணுன்ட்டு கவர்மெண்ட் வந்து இவ்வளோ முக்கியமாக போராடுறாங்க. இதுக்கு நாங்களும் ஒத்துழைப்பு கொடுக்க ரெடி தான். பட் வாடிக்கையாளராகி நீங்கள் கஸ்டமர்ஸ் நீங்கள் தான் வந்துட்டு இதுக்கு முழு ஒத்துழைப்பு எங்களுக்கு மொத்தமாக நீங்கள் எங்களுக்கு கொடுக்கணும். உங்களோட ஒத்துழைப்பு இல்லாமல் இதில் வந்து எங்களால் சக்ஸஸ் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ நம்ம வந்து இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். நம்ம வீட்டில் ஒரு சாப்பிட போகிறோன்னா வீட்டில் நீங்கள் உங்கள் மனைவியோ இல்லை அம்மாவோ இல்லை உங்கள் மகள், நம்ம வீட்டில் லேடிஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு அம்மா ரெண்டு இட்லி வேணுமான்னு சொல்லி கேட்குறோம் இல்லையா, அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆல்ரெடி பிளேட் கழுவி தான் இருக்கும், நம்ம சாப்பாடு கொடுத்த தட்டு கழுவி தான் இருக்கும். சரி அப்பா கேட்குறாங்களே இட்லி கேட்குறாங்க, நம்ம பாப்பா என்ன பண்ணோம், அப்பா தரப்பான்னு சொல்லிட்டு கிச்சன் போவாங்க. கிச்சனில் பிளேட்டை அந்த பிளேட்டை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி மறுபடியும் கொண்டுட்டு வருவாங்க. நம்ம அம்மாவும் இருக்கலாம், நம்மளுடைய மன யார் நம்ம மனைவிகள் அவங்க ஒய்ஃப் வந்து எப்படி பண்ணுவாங்களோ அது மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. நம்ம சாப்பிடலாம் செய்வோம் இல்லையா. பட் ஹோட்டலில் நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டு வந்து கட்டித்தது நாங்கள் எல்லை கட்டி கொடுத்துட்றோம். நாங்கள் இலையில மடித்து கொடுத்துருவோம். இட்லியோ தோசையோ சப்பாத்தியோ பரோட்டாவோ நீங்கள் என்ன கேட்குறீங்களோ நாங்கள் கட்டி கொடுத்துருவோம், இலையில கட்டி கொடுத்துட்றோம். ஆனால் ஆனால் இதுக்கான அந்த கிரேவியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, உதாரணத்துக்கு சாம்பார் இருக்கலாம், அது குருமாவாக இருக்கலாம், சட்னியாக இருக்கலாம், அண்டு நம்ம ஸ்பெஷல் கிரேவி அந்த நான்வெஜ் வெஜிடேரியன் அதை பற்றிலாம் நான் பேச வரல. பொதுவாக கிரேவிக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில்வர் ஃபாயிலில் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஹோட்டலில் வந்துட்டு கிரேவி வாங்கிட்டு போவோம். எத்தனை ஹோட்டலில் சாம்பார் க சாம்பார் அந்த கவர் இருக்கு பார்த்தீங்களா, அதை கழுவிட்டு அந்த சாம்பாரை ஊற்றுறாங்க. எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இது நடைமுறையில் சாத்தியமா? ஒரு சாம்பார் கவரை வாஷ் பண்ணிட்டு அதில் சாம்பாரை ஊற்றுன்னு சொல்லி நீங்கள் யாராவது கேட்டிருக்கீங்களா? கஸ்டமர் ஆகி நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்களா? அது வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஒரு கெமிக்கல், ஒரு கெமிக்கல்ல தயார் பண்ணுறக்கூடிய ஒரு பொருள். அந்த பொருளில் நம்ம சாப்பிடக்கூடிய பொருளை வந்துட்டு சாம்பாராக இருக்கலாம், அது குருமாவாக இருக்கலாம், அப்போ சொன்னால் எந்த ஐட்டமும் இருக்கலாம். நம்ம அதை ஊற்றி கொண்டு வந்துட்டு நம்ம கண்ணுக்கு தெரியாமல் அதை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். இது வந்து முழுக்க முழுக்க கெடுதிங்க. நாங்கள் ஹோட்டல் வச்சுருந்தாலும் இது உங்களுக்கும் இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் சொல்லக்கூடிய கடமை என்னோட கடமை, நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து நம்ம சூடாக அந்த ஊத்துறதுனால அதில் உள்ள கெமிக்கல் ரியாக்ஷன் என்னன்றது எனக்கு, நான் சயின்டிஸ்ட் கிடையாது, பட் ஒன்றுனால சொல்லுவேன், இது நல்லதுக்கு இல்லை, நம்மளுடைய உடலுக்கு அது நல்லது இல்லை. எப்பயாவது சாப்பிட்லாம், பட் இது நம்ம ரெகுலராக ஹோட்டலில் சாப்பிட்றவங்களுக்கு இது நிச்சயமாக சரிப்படாது. நீங்கள் வரும்போது தயவு செஞ்சு எந்த கடைக்கு போகிறீங்களோ, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற எந்த உணவகமாக இருக்கலாம், அங்கே போகும்போது நீங்கள் ஒரு வீட்டிலேருந்து போகும்போது ஒரு சின்ன பாத்திரம், உங்களுக்கு என்ன வாங்க போகிறீங்க, உங்கள் வீட்டுக்கு என்ன வாங்க போகிறீங்க முன்னாடியே பிளான் பண்ணிக்கிட்டு அங்கே போனீங்கன்னா கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். இது வந்து உங்களுக்கும் நல்லது, நம்ம தலைமுறைக்கும் நல்லது, நம்ம அடுத்து வரக்கூடிய சந்ததிகள் அவங்களுக்கும் நல்லது பண்ணுறதா இருக்கும் அந்த விஷயத்தை வந்துட்டு. ஸோ மேக்ஸிமம் எல்லாரும் நம்ம இந்த பிளாஸ்டிக்ஸை அவாய்ட் பண்ண நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன ஒரு உதவிகள் தான் சமுதாயத்தை நம்ம பண்ண போகிறோம். நம்ம வந்து பெருசாக எதுவும் பண்ண போகிறதில்ல, நம்ம வந்து பணம் கொடுத்து எதுவும் வாங்க போகிறதில்ல. இந்த கேரி பேக்கு தயார் பண்ணுறது நிறைய பேர் சொல்லுவாங்க, தயார் பண்ணுற இடத்துல ஸ்டாப் பண்ண என்ன, நம்ம இந்த அரசியல்லாம் வேண்டாங்க, நம்ம வந்து ஒழுங்காக இருப்போம். இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், என்னடா நீ சொல்றியே எவ்வளோ தூரம், உன் கடையில் நீ ஸ்டாப் பண்ணிட்டியா, நீ கேரி பேக்ஸ் வரலாம். ஆமாங்க, இல்லை, நாங்கள் வந்து ஒரு உணவு நடத்திட்டு இருக்கோம், நீங்கள் வரீங்க, நீங்கள் கொண்டுட்டு வந்து எங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம். நீங்கள் ஒரு பாத்திரம் கொண்டு வந்து வாங்குனீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் அது இல்லாமல் வரும்போது நீங்கள் நாங்கள் திருப்பி உங்களை அனுப்ப முடியுமா? நீங்கள் இல்லைங்க நாங்கள் பாத்திரத்தை தான் கொடுப்போம்னு சொல்லி உங்களை திருப்பி அனுப்ப முடியுமா எங்களால்? அது நடைமுறைக்கு எங்களால் சாத்தியப்படாது. ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கிட்டீங்கன்னா எங்களை மாதிரி இருக்கவங்களுக்கும் உணவக உணவக உரிமையாளர்கள் எல்லாருக்குமே இல்லை நல்லா இருக்கு. இதில் வந்து எங்களுக்கு பெருசாக லாஸ் ஆக போகிறதில்ல, இல்லை உங்களுக்கு வந்து பெரிய லாபம் கிடைக்க போகிறதும் இல்லை. இது வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம்தான், ஆனால் இது முக்கியமாக நம்ம செய்யணும். இது செஞ்ச நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறேன். மறுபடியும் வேற ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.